ஒடுக்கப்பட்ட மக்களும் கல்வி பெற்றவர்களாக இருந்திருப்பார்கள். அவங்கள்ட்ட இருந்து எழுத்தாளர்கள் உருவாகி இருக்கிறாங்களா? அவங்கள பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அல்லது அந்த மாதிரியான இலக்கியங்கள் இருந்திருக்கிறதா என்பது பற்றி உங்களுடைய பார்வையை சொல்லுங்க தோழர்.
நிச்சயமாக கலை சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய பாணர்கள் படித்து தான் இருப்பார்கள். ஏன்னா கலை என்பது ஒரு தீவிரமான அறிவுசார் சிந்தனையின் அடிப்படையிலையும் உருவாகக்கூடிய ஒன்று தான். இப்போ அவர்களுக்கான ஒரு பார்வை இருந்திருக்கும். ஆனால் காலப்போக்கில் அது எங்கோ அறுபட்டிருக்கிறது அப்படின்றதான் ஒரு இடத்துக்கு நம்ம வர வேண்டியதாக இருக்கு. அது எங்க அறுபட்டிருக்கோம்? நிச்சயமாக இங்கு சனாதனமும் ஆரிய ஊடுருவலும் மிக தீவிரமாக வந்தபோதுதான் இந்த செயல்பாடு என்பது அறுபட்டிருக்கும் அப்படின்னு நான் கருதுறேன். அரசனுடைய செய்தியை அறிவிப்பது என்பதே வள்ளுவ பெருமகன் தான் அதை வந்து செய்வார். ஒரு பெரிய யானையின் மீது உட்கார்ந்து கொண்டு பெரிய முரசை அந்த யானையின் மீது வைத்து ஊர்வலமாக அவர் வந்து முரசறைந்து கொண்டு போய் அந்த செய்தியை சொல்லுவார். இப்படியான ஒரு வாழ்முறை அன்றைக்கு இருந்திருக்கிறது. அவர்களுக்கு அந்த இடம் வழங்கப்பட்டிருக்கிறது. 70 75 வகையான செயல்பாடுகளுக்கு பறை என்பது அன்றைக்கு இசைக்கப்பட்டிருக்கிறது. கதையை யாருக்கு டெடிகேட் பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு சமர்ப்பணம் செய்யறாருன்னா பறையர்களுக்கும் பள்ளர்களுக்கும் தான் இது சமர்ப்பணம்னே சொல்றாருங்க. அந்த தமிழினுடைய முதல் சிறுகதையே அப்படியான ஒரு சமர்ப்பணத்தோட தான் வந்திருக்கிறது. ஆனா அதுல என்ன பாரதி எழுதியிருக்கிறாரு அது ரொம்ப முக்கியம். ஓப்பனா டிக்ளேர் பண்றார். ஒடுக்கப்பட்ட மக்கள், காலகாலமாக இங்கு இருக்கக்கூடிய மக்கள், அவர்களை பற்றிய பதிவுகள் இல்லாமலே இல்லை, எழுதப்பட்டு தான் இருக்கிறது. ஆனா ரொம்ப தீவிரமாக எழுதப்படலை, முழுக்க எழுதப்படலை, சரியாக எழுதப்படலை.
வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தோழர், நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் தோழர். உங்களுடைய அலுவலகத்துக்கு வரும்போது ஒரு பெரிய புத்தக உலகத்துக்குள்ள வர மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு எல்லாமே. இப்போ உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கலாம், உங்களோட சில பேசலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம் black dots சார்பாக. நான் வந்து நம்மளுடைய தமிழ் சமூகம் பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டு கால இலக்கிய வரலாறு கொண்ட சூழல்ல இருக்க நம்மளுடைய தமிழ் சமூகத்தில் இந்த 2000 ஆண்டு காலத்தில் எந்த மாதிரியான இலக்கியங்கள் நம்மளுடைய எல்லா சமூகங்களையும் பிரதிபலிக்கக்கூடியதாக நம்மளுடைய இலக்கியம் இருக்குதா, அதற்கான பதிவுகள் இருக்கா, அதை பற்றின உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுங்க தோழர்.
ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. ஒரு 30 ஆண்டு காலம்னே சொல்லலாம் நான் எழுத வந்தது. என்னோட முதல் கதை பார்த்தீங்கன்னா, நான் கல்லூரி படிச்சுட்டு இருந்தபோது 1988 வேலூரில் இதய முரசுன்னு ஒரு பத்திரிகை வந்துட்டு இருந்துச்சு. அது ஒரு டேப்லாய்டு பத்திரிகை. அதில் வந்தது என்னுடைய முதல் கதை. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஆண்டுகள் கடந்துருச்சு எழுதிட்டு இருக்கிறது. இப்போ இந்த 30 ஆண்டுகளில் நான் நிறைய வாசிக்கிறவன், நிறைய தேடி நிறைய வாசிக்கிறவன். தமிழில் மட்டும் இல்லாமல் மொழிபெயர்ப்பின் வழியாகவும் ஆங்கிலத்தின் வழியாகவும் இந்திய அளவிலான பிறமொழி இலக்கியங்கள், அப்புறம் உலக இலக்கியங்களை நான் நிறைய படிக்கிறது உண்டு.
என்ன அப்படின்னு சொன்னால், தமிழில் அந்த நீங்கள் சொல்லறதுக்கான ஒரு நேரடி சொல்ல நான் சொல்லணும்னா ஒரு ரெப்ரசன்டேஷன் சொல்லிக்கலாம். அந்த ஒரு எல்லா மக்களை குறித்த ஒரு பதிவு வெளிப்பாடு தமிழ் இலக்கியத்தில் இருக்கா அப்படின்னு சொன்னால் ஒரு 90கள் அல்லது ஒரு 80 வரைக்குமே அப்படியான ஒரு பதிவு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். ஓரளவு இருந்தது, முழுக்க இல்லைன்னு நான் சொல்ல விரும்பலை. சில பதிவுகள் இருந்தன. இப்போ அதுக்கு முன்னாடியே எழுதப்பட்ட திராவிட இலக்கியத்தில் அண்ணா அவர்கள் எழுதிய செவ்வாழை போன்ற சில கதைகள், அதில் வந்து ஒரு ஏழை ஒரு குடியானவன் அல்லது ஒரு நிலத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு ஒடுக்கப்பட்டவன் அப்படியான ஒரு பார்வையோட நிறைய கதைகள் எழுதப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமின்றி எல்லாருமே ஒரு பார்வை பார்த்துருக்குறாங்க தான். இப்போ தமிழினுடைய முதல் சிறுகதைன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாரதியினுடைய ஆறில் ஒரு பங்கு, அதையா அல்லது குளத்தங்கரை அரச மரமா அப்படின்ற ஒரு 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 போட்டியும் கூட இருந்துகிட்ருக்கு. வாவேசு ஐயர் எழுதிய குளத்தங்கரை அரச மரம். இப்போ வாவேசு ஐயர் எழுதிய குளத்தங்கரை அரச மரம் அந்த சிறுகதை வந்து ஒரு குழந்தை திருமணத்தை பற்றிய ஒரு கதை. அது அன்றைக்கு ரொம்பவும் ப்ரிடாமினண்ட்டாக இருந்த ஒரு சமூக பிரச்சனையை தான் அவர் கையாளுகிறார். அது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, சென்னை ராஜதானியில் மட்டுமல்ல, இந்தியா முழுக்கவே அந்த பிரச்சனை இருந்தது. அது ஒரு பொதுவான ஒரு பார்வை. அதே போல் பாரதி ஆறில் ஒரு பங்கு அந்த கதையில் வந்து என்ன எழுதுறாருன்னா, அந்த கதையை யாருக்கு டெடிகேட் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு சமர்ப்பணம் செய்கிறாருன்னா பறையர்களுக்கும் பள்ளர்களுக்கும் தான் இது சமர்ப்பணம்னே சொல்கிறாருங்க. அந்த தமிழினுடைய முதல் சிறுகதையே அப்படியான ஒரு சமர்ப்பணத்தோட தான் வந்திருக்கிறது. ஆனால் அதில் என்ன பாரதி எழுதியிருக்கிறாரு அது ரொம்ப முக்கியம். பாரதி என்ன எழுதுறாரு அப்படின்னு சொன்னால், கோமாமிசம் சாப்பிடுகிற மிலேச்சர்களாக இவர்கள் மாறிட்டதுனால இவர்களை அந்த பழக்கத்திலிருந்து விடுவித்து ஆரிய பண்பாட்டிற்கு உகந்தவர்களாக ஒரு இந்துக்களாக அவர்களை மாற்றினால்தான் இந்தியா, இந்த பாரத புண்ணிய பூமி என்பது சுபிட்சமாகும். அந்த நோக்கத்தில் தான் நான் இந்த கதையை எழுதியிருக்கிறேன் அப்படின்னு அவர் வந்து சொல்றார். ஓப்பனாக டிக்ளேர் பண்றார். வெளிப்படையாக அவர் தன்னுடைய ஒப்புதலையே அந்த அதில் வந்து கருத்தையே அவர் சொல்றாருங்க. அப்ப ஒடுக்கப்பட்ட மக்கள், காலகாலமாக இங்கு இருக்கக்கூடிய மக்கள், அவர்களை பற்றிய பதிவுகள் இல்லாமலே இல்லை, எழுதப்பட்டு தான் இருக்கிறது. ஆனால் ரொம்ப தீவிரமாக எழுதப்படலை, முழுக்க எழுதப்படலை, சரியாக எழுதப்படலை. அது ரொம்ப முக்கியம்.
அந்த மாதிரி எழுதப்படாத அரைகுறையாக எழுதப்பட்ட ஒரு போக்குகள் தான் இருந்தன. எப்பவுமே உங்களுக்கு தெரியும், சொல்லுவாங்க, அதாவது ஒரு முழு பொய்யை விட ஒரு பாதி உண்மை, அரை உண்மை என்பது ஆபத்தானது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு முழுமையான ஒரு பாத்திர சித்தரிப்பு இல்லாத, முழுமையான சூழல் சித்தரிப்பு இல்லாத, அவர்களை பற்றி எந்த விதமான பின்னணியும் இல்லாமல், அவர்கள் ஏன் அப்படி இருக்கிறாங்க அப்படின்றத எந்த ஒரு சிந்தனைக்குமே இட்டு செல்லாத ஒரு கதைகளாகத்தான் முன்னைத்தனமாக எழுதப்பட்டன. அப்போ அதில் ஒரு போதுமான ஒரு பிரதிநிதித்துவம் என்பது அன்றைக்கு இல்லை. ஆனால் 90களுக்கு பிறகு தமிழில் வந்து ஒரு பேரெழுச்சியாக dalith இலக்கியம் அப்படின்ற ஒரு வகைமை வந்து இங்கே உருவானது. அது ஏற்கனவே மகாராஷ்டிர மாநிலத்தில் 50களில் உருவாகி, குஜராத் போன்ற மாநிலங்களில் அது பரவி, அதற்கு பிறகு 70களில் கர்நாடகா வந்து அங்கு மிக கடுமையான போராட்டங்கள் நடந்து ஒரு அமைச்சரே மாற்றப்படுகிறார். அங்கே ஒரு அமைச்சரே ஒரு கூட்டத்துக்கு போய் பேசுகிற போது பூசா லிட்ரேச்சர்னு பேசுகிறார். கன்னடத்தில் இருக்கிறது என்ன இருக்குது, அது வந்து ஒரு பூசா லிட்ரேச்சர் அப்படின்னு பேசுகிறார். பூசா அப்படின்னு சொன்னால் கால்நடைகளுக்கு அளிக்கப்படுகிற தீவனம், அதை தான் அந்த வார்த்தையில் சொல்லுவாங்க. அப்போ அப்படியான ஒரு இலக்கியம்தான் இது வந்து இருக்குது, அசலான இலக்கியம் மக்கள் இலக்கியம்னு இங்கே இல்லை அப்படின்னு பேசுகிறார். அப்போ ஒரு பேரெழுச்சியாக கன்னடத்துலேயும் வந்து அதற்கு பிறகு 90களில் இங்கே வந்து ஒரு ஃபுல் பிளட்ஜ்டாக தமிழில் வந்து எழுதப்பட தொடங்கியது. ஒடுக்கப்பட்ட மக்கள் பார்வையில் எழுதப்பட்ட இலக்கியம். அந்த காலத்திற்கு பிறகுதான் ஓரளவான ஒரு ஒரு அவர்களை பற்றிய சித்தரிப்பு, அவர்களை பற்றிய ஒரு ஒரு சரியான ஒரு பார்வை, அவர்களுடைய வேதனைகள், துக்கங்கள், மகிழ்ச்சி, கொண்டாட்டம், அவர்களுடைய உரிமை குரல், இது எல்லாமே அந்த இலக்கியத்தின் வழியாக வெளிப்பட்டது தான் நான் நினைக்கிறேன். நான் அப்போ 2000 அல்லது 3000 ஆண்டு ஒரு ஒரு நீட்சி கொண்ட நம்முடைய தமிழ் இலக்கியத்தில் ஒரு குறுகிய ஒரு 30 ஆண்டு காலம் அல்லது ஒரு 25 ஆண்டு காலம்தான் ஒரு சமத்துவ ஜனநாயக பார்வையோடான ஒரு இலக்கிய வெளிப்பாட்டுக்கான வெளியாக இருந்தது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து.
2000 ஆண்டு காலத்துக்கு முன்னாடியே திருவள்ளுவர் பார்த்தீங்கன்னா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அவர் வந்து சமத்துவத்தை சொல்லும்போது அந்த காலத்துல மக்கள் எல்லோருமே கற்றவர்களாகத்தான் இருந்திருக்கணும். அதனாலதான் அந்த சமத்துவத்தை அவர் சொல்றாரு. அப்படி கற்றவர்கள் இருக்கக்கூடிய அந்த சூழலில் ஒடுக்கப்பட்ட மக்களும் கல்வி பெற்றவர்களாக இருந்திருப்பார்கள். அவங்களுடைய அவங்கள்ட்ட இருந்து எழுத்தாளர்கள் உருவாகி இருக்கிறாங்களா? அவங்கள பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அல்லது அந்த மாதிரியான இலக்கியங்கள் இருந்திருக்கிறதா என்பதை பற்றி உங்களுடைய பார்வையை சொல்லுங்க தோழர்.
கலை சார்ந்த ஒரு ஈடுபாடு என்பது பாணர்களிடம் இருந்திருக்கிறது. பாணர்கள் பாணர்கள் விரலியர் இப்படியெல்லாம் வந்து அன்றைக்கு சொல்லுவாங்க, கூத்தர் அப்படியெல்லாம். அவர்களுக்கு ஒரு தேச வரையறை கிடையாது, எல்லை கிடையாது. அவர்கள் பல இடங்களுக்கு போவாங்க தூதுவர்களாக, செய்திகளை எடுத்துட்டு போய் சொல்லுவாங்க. அப்படியான ஒரு வாழ்முறை என்பது அன்றைக்கு இருந்திருக்கிறது. ஒரு குடி வாழ்முறை, தொல்குடி வாழ்முறை என்பது தொல் தமிழகத்தில் இருந்திருக்கிறது நம்ம படிக்கிறோம். ஆய்வுகளும் அதுதான் நிறைய நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அப்போ காலப்போக்கில் அவர்கள் இந்த மாதிரியான கலை சார்ந்த ஈடுபாடுகளில் ஆர்வமாக இருந்த அரசர்களுக்கு இடையிலேயே ஒரு பாலத்தை உருவாக்கிய, தொடர்புகளை ஏற்படுத்திய அப்படியான ஒரு தன்மையிலிருந்த ஒரு குடி. இன்னும் சொல்லப்போனால் அரசனுடைய செய்தியை அறிவிப்பது என்பதே வள்ளுவ பெருமகன் தான் அதை வந்து செய்வார். ஒரு பெரிய யானையின் மீது உட்கார்ந்து கொண்டு ஒரு பெரிய முரசை அந்த யானையின் மீது வைத்து ஊர்வலமாக அவர் வந்து முரசறைந்து கொண்டு போய் அந்த செய்தியை சொல்லுவார். இப்படியான ஒரு வாழ்முறை அன்றைக்கு இருந்திருக்கிறது. அவர்களுக்கு அந்த இடம் வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருந்திருக்கிறாங்க. 70, 75 வகையான செயல்பாடுகளுக்கு பறை என்பது அன்றைக்கு இசைக்கப்பட்டிருக்கிறது. அறுவடைக்கு அழைப்பதற்கு, போருக்கு அழைப்பதற்கு, போர் நடந்து கொண்டிருக்கிற போதே வாசிப்பதற்கு, திருமணத்திற்கு, பல சடங்குகளுக்கு, இப்படியெல்லாம் வந்து இருந்திருக்கிறது. அப்படி என்றால் நிச்சயமாக கலை சார்ந்த விஷயங்களில் ஈடுபடக்கூடிய பாணர்கள் படித்து தான் இருப்பார்கள். ஏன்னா கலை என்பது ஒரு தீவிரமான அறிவுசார் சிந்தனையின் அடிப்படையிலையும் உருவாகக்கூடிய ஒன்று தான். அப்போ அவர்களுக்கான ஒரு பார்வை இருந்திருக்கும். ஆனால் காலப்போக்கில் அது எங்கோ அறுபட்டிருக்கிறது அப்படின்றதான் ஒரு இடத்துக்கு நம்ம வர வேண்டியதாக இருக்கிறது. அது எங்கே அறுபட்டிருக்கோம்? நிச்சயமாக இங்கு சனாதனமும் ஆரிய ஊடுருவலும் மிக தீவிரமாக வந்தபோதுதான் இந்த செயல்பாடு என்பது அறுபட்டிருக்கும் அப்படின்னு நான் கருதுறேன். நீங்கள் சங்க இலக்கியங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்பொழுதே நிறைய பார்ப்பன கவிஞர்கள் அன்றைக்கே உருவாகி இருக்கிறார்கள். கபிலர்னு ஒரு கவிஞர், அவர் தன்னை பார்ப்பனர்னே சொல்லிக்கிறார் பாடல்களில். அப்படி நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. ஆனால் வெளிப்படையாக அவருடைய சாதியை நம்மால் வந்து இந்த குடி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சில பேரை நம்ம வந்து கணியன் பூங்குன்றன் அப்படின்னு சொல்லுகிற போது கணிக்கிறவன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாமே ஒழிய அவன் என்ன செஞ்சிட்டு இருந்தான் அப்படின்றது நமக்கு தெரியாது. அப்படி சிலர் இருந்திருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் விவரித்த அந்த வாழ்க்கையிலிருந்து சில செய்திகளை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்போ அவ்வை தன்னுடைய நண்பனாக இருந்த ஒரு மன்னன் இறந்து போகிறான் அதியன் போரில். அப்போ அவனுக்கு போய் அவர்கள் அழுகிற போது உனக்கும் எனக்கும் இருந்த நட்பு வந்து எவ்வளவு நெருக்கமான ஒரு நட்பு, நீ வந்து கள்ளை குடிக்கிற போது எனக்கு குடித்த பிறகு, நான் குடித்த பிறகுதான் நீ குடிப்பாயே, எனக்கு கொடுத்துட்டு தான் நீ வந்து குடிப்பாயே. இரண்டு பேரும் சாப்பிடுகிற போது மாமிசத்தை எனக்கு இறைச்சியை கொடுத்து விட்டு நீ எலும்பு துண்டங்களை நீ எடுத்துக்கொள்வாயே, இப்படின்னெல்லாம் அவங்க வந்து பேசுறாங்க. அப்ப அவங்களுடைய வாழ்முறை என்பது எப்படியெல்லாம் இருந்திருக்கிறது அப்படின்றது நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப அந்த குடி சார்ந்த சில செய்திகள் நம்ம தெளிவாக நம்மால் அறிந்து கொள்ள முடியல. அது அப்படியே தொடர்ந்து வருகிறது. இப்போ வள்ளுவர்கிட்ட நீங்க வந்தீங்க அப்படின்னு சொன்னா, ஏன் அவர் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு எழுதுறாரு, என்ன தேவை வந்தது அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு எழுகிறது. மு. அருணாச்சலம் அவர்கள் எழுதிய தமிழ் இலக்கிய வரலாறு அது பல தொகுதிகளாக நமக்கு கிடைக்கின்றன. இப்போ அதுல ஒரு குறிப்பு அவர் வந்து எழுதுறாரு. வள்ளுவர் சங்க போயிட்டு தன்னுடைய கவிதையை அரங்கேற்றம் செய்கிறார். திருக்குறளை தான் அரங்கேற்றம் செய்கிறார். அப்போ யாருமே அதை வந்து ஏற்றுக்கிறதில்ல. அங்கே இருக்கக்கூடிய புலவர்களெல்லாம் அதை எதிர்க்கிறாங்க மிக கடுமையாக. அப்போ எதிர்க்கிற போது இவர் என்ன செய்கிறாருன்னா, கோபத்தில் அங்கே இருக்கிற பொற்றாமரை குளத்தில் சுவடிகளை வீசி எறிந்து விட்டு அவர் வந்து போயிடுறாரு. அப்போ பொற்றாமரை குளத்திலிருந்து தாமரை மேலே வருகிறது, அதற்கு நடுவில் வந்து திருக்குறள் சுவடி இருக்கிறது. பார்த்த உடனே எல்லா புலவர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, இது வந்து தெய்வாம்சம் பொருந்தியது, புனித நூல் இது அப்படின்னு எல்லாரும் ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்ற ஒரு கதை, செவி வழி செய்தி அதில் வந்து குறிப்பிடப்படுகிறது. நாம் இதில் இருக்கக்கூடிய செவி அந்த மித்தெல்லாம் விட்டுருவோம், அந்த புனிதத்தன்மை, அந்த இறைத்தன்மை அதெல்லாம் கூட நம்ம வந்து விட்டுருவோம். ஒரு மானுடவியல் பார்வையிலேயே, ஒரு வரலாற்று நோக்கிலேயே இதை நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நிச்சயமாக வள்ளுவரை அன்றைக்கு அரங்கேற்றம் செய்வதற்கு, கவிதை அரங்கேற்றம், கவி அரங்கேற்றம் செய்வதற்கு விடலைன்றதான் அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் செய்தி அதுதானே. அப்ப அந்த கோபத்திலும் அந்த சமூக சூழலிலும் தான், சூழல் அப்படி இருக்கிற போதுதான் எல்லா மனிதர்களும் சமம்னு ஒரு கவிஞனால எழுத முடியும், ஒரு படைப்பாளியால சொல்ல முடியும், சிந்திக்க முடியும். அப்ப அப்படியான ஒரு தன்மை வந்து காலப்போக்கில் இங்க ஊடுருவலுக்கு பிறகு சாதிய ஒரு வேறுபாடுகள் இங்க உருவாக தொடங்கிய பிறகு அது வந்தது அப்படின்னு தான் நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வர வேண்டியதாக இருக்கிறது. ஏன்னா நீங்க இன்றைக்கு நமக்கு கீழடி போன்ற பல இடங்கள்ல நமக்கு கிடைக்கக்கூடிய தரவுகளை பார்க்கிற போது அங்க இருக்கக்கூடிய அந்த ஓடுகள்ல எழுத்தமைவு என்பது வேறு வேறு மாதிரியாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எளிய மனிதர்கள் கூட படித்திருக்கிறார்கள் அன்றைக்கு. சங்க காலத்துல பெண்பார் புலவர்களே 42க்கும் மேல இருக்கிறாங்க. அப்ப இத்தனை பேர் படித்த ஒரு சூழல் இருந்த அந்த சமூகம் என்பது காலப்போக்கிலே ஒரு சாதி அடிப்படையிலான பாகுபாடுக்கு உட்படுத்தப்பட்டு இதுதான் ஒரு ஒரு இறைத்தன்மை கொண்டது, இதுதான் வந்து ஒரு தெய்வாம்சம் பொருந்தியது, சமூகம் இப்படித்தான் இருக்க வேண்டும் அப்படின்ற கருத்துக்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு பிற்கால சோழர்கள் காலத்துல மிக தீவிரமான ஒரு சாதிய பாகுபாடுக்கு தமிழகம் ஆட்படுகிறது. இப்போ இந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட, அதற்கு பிறகு வந்த பக்தி இலக்கியங்கள்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா மிக வெளிப்படையாக எழுதுறாங்க. அங்கமெல்லாம் தொழுநோய் வந்து அழிந்து ஒழுகி ஆவுரித்து தின்று உழலும் புலையரேனும் அப்படின்னெல்லாம் வந்து அந்த வார்த்தைகளை அவங்க வந்து போடுறாங்க. மிக வெளிப்படையாக எழுத தொடங்குறாங்க. அன்றைக்கு வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள்ல இருந்து யாராவது எழுதுனாங்களான்றதை நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கு முன்னாடி சிலது வேணா நம்ம ஒரு சின்ன சின்ன குறிப்புகளை வைத்து இவர் அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம்னு நம்ம சொல்லலாம். அப்படி இங்க அந்த ஊடுருவலுக்கு பிறகுதான் முழுக்க முழுக்க சாதியமயமாக்கப்பட்ட, ஒரு ஆரியமயமாக்கப்பட்ட, ஒரு சனாதனமயமாக்கப்பட்ட தமிழ்ச் சமூகம் அந்த உருவான அந்த காலகட்டத்திற்கு பிறகுதான் இந்த ஒரு சமத்துவ பார்வை, எல்லோரும் எழுதுவது என்கின்ற அந்த வாய்ப்பு என்பது அறுபட்டிருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு இலக்கியம் எப்போ உருவாகும்? வாய்மொழி இலக்கியம் இருந்திருக்கலாம், வாய்மொழி இலக்கியம் இருந்திருக்கும். அதற்கு நீங்க வந்து படிக்கணும்னு அவசியம் இல்லை, இல்லைங்களா? ஒரு ஒரு மக்கள் சார்ந்த, இப்போ உழைக்கிற மக்கள் வந்து ஒரு பாட்டை பாடிக்கிட்டு ஒரு வேலையை செய்கிற போது அவர்கள் வந்து பாடக்கூடிய பாடல்கள் வந்து வேற. ஆனால் எழுத்து வடிவில், சுவடி வடிவில் ஒருவர் எழுதுவது அப்படின்னு சொல்றது படிப்பின் அடிப்படையில தான் வந்து வரும். அப்போ ஒரு கட்டத்தில் எங்க படிக்க விடாமல் தடுக்கப்படுகிறார்களோ, அல்லது படிக்க விடாமல் தடுத்த பிறகு அவர்களால் எழுதவும் முடிஞ்சிருக்காது. அப்புறம் அவர்கள் எழுதவும் முடியாத ஒரு சூழல்ல அந்த சுவடிகளெல்லாம் அழிபட்டிருக்கும், அதை வந்து ஒழிச்சிருப்பாங்க. அப்போ இந்த இரண்டுமே நடந்த பிறகுதான் முற்றிலுமாக இப்படியான ஒரு படைப்பு சூழல் என்பது ஒரு சார்புத்தன்மை கொண்டதாக மாறி இருக்கிறது அப்படின்னு நான் கருதுறேன்.